Gujarat மாநிலத்தில் தொடர்ச்சியாக பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு சென்ற ஜனவரி 16ஆம் நாள் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்றன. சென்ற 2023ஆம் ஆண்டு Gujarat அரசால் ஓபிசி பிரிவினருக்கு உள்ளாட்சிகளில் 27% ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஊராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் முதன் முதலாக நடைபெற்ற தேர்தல் இதுவாகும். இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. Jamnagar உட்பட Gujarat முழுவதும் 68 நகராட்சிகள் மற்றும் காந்தி நகர், கபத்வஞ்ச் மற்றும் கத்லால் ஆகிய 3 தாலுகா பஞ்சாயத்துகளுக்கும் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இதில் 60 நகராட்சிகளை கைப்பற்றி பாஜக அமோக வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட Jamnagar நகராட்சியில் 15 வார்டுகளைச் சேர்ந்த 60 இடங்களில் 48 இடங்களை பாஜக கைப்பற்றியுள்ளது. இங்கு Congress கட்சிக்கு 11 இடங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. Congress கட்சி தேவபூமி துவாரகா மாவட்டத்தின் சலயா நகராட்சியை மட்டுமே கைப்பற்றியுள்ளது. சமாஜ்வாதி கட்சி 2 நகராட்சிகளில் வெற்றி பெற்றுள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு 60 நகராட்சிகள், 3 தாலுகா பஞ்சாயத்துகளில் பாஜக அமோக வெற்றி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் Congress 14 நகராட்சிகளை கைப்பற்றியது. தற்போது இந்த நகராட்சிகளில் பெரும்பாலானவற்றை காங்கிரசிடமிருந்து பாஜக கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றி குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, பாஜகவுடனான Gujarat தின் பிணைப்பு உடைக்க முடியாதது என்றார். மேலும் இந்த பிணைப்பு நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாக கூறியுள்ளார். மேலும் மத்திய அரசுடன் மாநில அரசு இணைந்து இரட்டை என்ஜின் வேகத்தில் செயல்படுவதால் மக்கள் அமோக வரவேற்பு அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாநகரங்களின் மேயர் தேர்தல் நடைபெற்றது. இதில் அனைத்து இடங்களையும் கைப்பற்றி பாஜக 100% இடங்களை பிடித்தது. இந்நிலையில் உள்ளாட்சி தேர்தல்களில் பாஜக பெற்று வரும் இந்த அபார வெற்றி பாஜகவின் ஊழலற்ற நிர்வாகம் மற்றும் நிரந்தர வளர்ச்சிக்கான கொள்கைகளுக்கு ஆதரவாக மக்கள் வழங்கிய தெளிவான அங்கீகாரமாகும் என வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.